மூடக் குழியில் புராண புழுதி மூடி கிடந்தான் முருகன் தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன் ஒற்றை துணி சற்றே அசைகுற நெற்றி சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கு அதிபதி கொண்டார் கடவுளா நீ என்றேன் மூத்த குடி காத்த மூதாதை என்றார் குன்றில் ஏன் குடி என்று ஆதி மனிதன் குடி அதுதானே என்றார் குளிர்மலையில் ஏன் குறையுடை கொண்டாய் என்று இரையாகும் விலங்கை துரத்திக் சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க தொங்கும் ஆடை இல்லையா இன்னொன்றையும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றார் தேனும் தினைமாவும் சுடுதல் அவித்தல் சமைத்தல் என்னும் அநாகரீகங்கள் தொடங்கும் கனியும் கிளங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய

கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா தாத்தா என்றேன் நான் பேரடே என்றான் முருகன் இருவர் தள்ளுவல் இருக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டின் துகள்கள் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா